வணக்கம், welcome to Chandra's menu. இன்றைக்கி கிறிஸ்பியான ஒரு சேப்பக்கிழங்கு வறுவல் பார்க்கலாம். நான் கால் கிலோ சேப்பக்கிழங்கு எடுத்து அதை குக்கரில் போட்டு திட்டமாக தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். மூணு விசில் போதும், நல்லா வெந்துடும். இப்போ சேப்பக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம தோல் எடுத்துட்டு ஒரு திட்டமான மொத்தத்தில் கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், திட்டமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தோசைக்கல்லில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச சேப்பக்கிழங்கை இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி வெறும் சேப்பக்கிழங்கை எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி வறுக்கிறதுனால அதோட குழகுழப்பு தன்மையெல்லாம் போய் நமக்கு சேப்பக்கிழங்கு தனித்தனியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இந்த சேப்பக்கிழங்கை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த சேப்பக்கிழங்குக்கு தேவையான உப்பு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த உப்பு காரம் எல்லாம் இந்த சேப்பக்கிழங்கு எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்போ தான் சேப்பக்கிழங்கு நமக்கு கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ண முடியும். எண்ணெய் சேர்த்துட்டு அடிக்கடி நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். கடைசியாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ளேம் இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா அது கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும், செவக்கிற வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் சேப்பக்கிழங்கு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. டேஸ்டான சேப்பக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.